மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருவிழுந்தூரில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்வி தரும் கடவுளான ஹயக்ரீவர் மற்றும் ஸ்ரீ வேதாந்த தேசிகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவனுடன் வேதாந்த தேசிகனும் பிரதான எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்றனர். ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் இக்கோவிலில் இன்று மகா சம்மோற்சவம் எனப்படும் கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழா கடந்த வெள்ளிக்கிழமை பகவத் அனுக்ஷை, விக்னேஸ்வர ஆராதனம் ஆகிய பூர்வாங்க பூஜைகளுடன் தொடங்கி மூணு கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டன. கும்பாபிஷேக தினமான இன்று காலை மூன்றாம் கால யாகசாலை பூஜை நிறைவில் பூஜிக்கப்பட்ட புனித நீரடங்கிய கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு ராஜகோபுரம் மற்றும் விமான சப்போஷணம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.